இயேசுவே என் ஆண்டவரே, உமது நாமத்திற்கு மகிமை உண்டாகுக. நான் இப்போது உம் சந்நிதியில் வந்து நிற்கிறேன். முடிந்ததெல்லாம் உமக்குக் கொடுக்க, என் இதயம், என் ஆவி, என் வாழ்க்கையை அர்ப்பணிக்க. உம்முடைய அன்பு எல்லாவற்றையும் மிஞ்சுகிறது. அது என்னை ஆழமாய் தொட்டிருக்கிறது. பாவம் என்னை விலக்கச் செய்தாலும் உம்முடைய கிருபை என்னை மீட்டிருக்கிறது. ஆண்டவரே, நான் பல நேரங்களில் தவறிவிட்டேன். பாவங்கள் என் வழியை மங்கச் செய்தன. ஆனால் உமது இரத்தத்தின் சக்தி என்னை தூய்மையாக்குகிறது. உம் சிலுவையின் நிழலில் நான் பாதுகாப்புள்ளவனாக இருக்கிறேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீயே வழிகாட்டியாக இருக்க வேண்டும். என் ஒவ்வொரு முடிவிலும் உம்முடைய சித்தமே நிறைவேற வேண்டும். நான் என் சொந்த புத்தியின்படி நடக்க விரும்பவில்லை. உம் ஆவியாலே நான் நடத்தப்பட வேண்டும். துன்பங்களும் சோதனைகளும் வந்தபோதிலும் நீர் என்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. நீங்கள் என்னை பிடித்துக்கொண்டு பாரங்களை சுமந்து அன்போடு அழைத்துக் கொண்டு செல்கிறீர்கள். இயேசுவே, நீங்கள்தான் என் இரட்சகர், என் குடைச்சாய், என் ஆற்றல். உமது வார்த்தை என் ஒளி, என் பாதையில் விளக்கு. நான் உமக்காக வாழ விரும்புகிறேன். நான் உமக்குள் மட்டுமே சமாதானம் காண்கிறேன். நான் இன்று உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்கு கொடுத்த வாழ்க்கைக்கு, நடத்திய எல்லா வழிகளுக்கும், பாரங்களுக்குள்ளிருந்த ஆசீர்வாதங்களுக்கு. உம்மை விட்டு நான் எதுவும் செய்ய இயலாது. நீங்கள் இல்லாத இடம் என்னுடைய இடமல்ல. எனவே ஆண்டவரே, நீங்கள் என் முன்னிலும் பின்னிலும் உள்ளும் வெளியும் இருக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.